நடிகர் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவதை குறித்து மறுபடியும் விவாதம் தொடங்கியிருக்க நிலையில் நடிகை கஸ்தூரி அதை பத்தின அவங்களோட கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. super star rajinikanth 8 வருஷத்துக்கு பிறகு தன்னோட ரசிகர்களை சந்திச்சு அவங்களோட போட்டோஸ் எடுத்துக்கிட்டாரு. இந்த சந்திப்பின் அப்போ நான் அரசியலுக்கு வர்றது ஆண்டவன் கையில இருக்குன்னு பல வருஷங்களா பேசின மாதிரியே இப்பவும் ரசிகர்கள் மத்தியில மறுபடியும் பேசியிருக்காரு. மேலும் போர் வரும் வரைக்கும் காத்திருப்போன்னு ரசிகர்கள்ட்ட ரஜினி பேசியிருக்காரு. இதையடுத்து ரஜினி அரசியலுக்கு வருவாராங்கிற விவாதம் மறுபடியும் தொடங்கியிருக்கு. பலரும் இதை பத்தின தங்களோட கருத்து சொல்லிட்டு வர நிலையில் பிரபல நடிகையான கஸ்தூரி இதை குறித்து ட்விட்டர்ல தன்னோட கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. நல்ல அரசியல் தலைவருக்கு எதிர்பாராத சூழ்நிலையில கூட டக்குன்னு முடிவெடுக்கிற திறமை இருக்கணும். வருவேனா மாட்டேனான்னு வருஷ கணக்குல யோசிக்கிறவர் ரஜினி. அது மட்டும் இல்லாம போர் அப்படின்னு கேட்டு போர் அடிக்குதுன்னு அக்கப்போர் பண்ணாதீங்கன்னு கஸ்தூரி தெரிவிச்சிருக்காங்க. ரஜினி அரசியலுக்கு வருவேன்னு இப்ப கூறுவது கால தாமதமான செயல்னு கஸ்தூரி ட்விட்டர்ல தன்னோட கருத்தை தெரிவிச்சிருக்காங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.